ஹே குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கலக்கலான கதை சொல்ல போறேன். கதையோட பேரு அழகிய அன்னம் மற்றும் தங்க மீன் கதை. ஒரு அழகான ஏரியில் ஸ்னோவி என்ற வெள்ளை அன்னம் வாழ்ந்தது. ஸ்னோவி: வாவ், இந்த ஏரி ரொம்ப அழகு. தண்ணீருக்குள் தங்க மீன் ஒன்று பளபளத்தது. அதன் பெயர் கோல்டி. கோல்டி: ஹாய், நான் கோல்டி, நண்பரா இருப்பியா? ஸ்னோவி: நீ நீருக்கு கீழே, நானும் மேல, எப்படி? கோல்டி: நாம் இருவரும் சேர்ந்து விளையாடலாம். அவர்கள் நண்பர்களானார்கள். ஒரு நாள் ஒரு சின்ன குழந்தை ஏரிக்கரையில் அழுது கொண்டிருந்தது. குழந்தை: மம்மி, பசிக்குது. ஸ்னோவி: கோல்டி, நாம் ஏதாவது செய்யலாமா? கோல்டி: நிச்சயம். கோல்டி மாய சக்தியால் பழங்களை உருவாக்கினது. ஸ்னோவி அவற்றை குழந்தைக்கு கொண்டு சென்று கொடுத்தது. குழந்தை: நன்றி அக்கா, நன்றி அண்ணா. ஸ்னோவி: நம்மால் ஒரு குழந்தை சந்தோஷமா இருக்கு. கோல்டி: அதான் நட்பு சக்தி. கதையின் நீதி: நண்பர்கள் ஒன்றாக இருந்தால் உதவியும் மகிழ்ச்சியும் கூடவே வரும். சரியா குட்டீஸ், உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.